நண்பர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, உங்களுக்கும் சேர்த்து நம்முடைய தாய்மார்களுக்கும் சேர்த்து சில விஷயங்களை மனதிலே இருத்தி வைக்க வேண்டிய சில விஷயங்களை சொல்லி நான் முடிப்பேன். இஸ்லாம் என்பது ஒரு சடங்கோ சம்பிரதாயமோ அல்ல. இஸ்லாத்துக்கு ஒரு அடையாளம் இருக்கிறது, ஆனால் அந்த அடையாளம் இஸ்லாம் அல்ல. தாடி இஸ்லாமுக்கு ஒரு அடையாளம், ஆனால் இஸ்லாம் தாடி அல்ல. தொப்பி இஸ்லாமுக்கு ஒரு அடையாளம், ஆனால் இஸ்லாம் தொப்பி அல்ல. இந்த ஜுப்பா இஸ்லாமுக்கு ஒரு அடையாளம், ஆனால் ஜுப்பா இஸ்லாம் அல்ல. இன்றைக்கு இதை வேறுபடுத்தி அறிந்து கொள்ள வேண்டியது மிக அவசியம். இல்லை என்று சொன்னால் நாம் போய்கொண்டிருக்கிறதை அல்லாஹ் குர்ஆனையை கேட்கிறான், ஃபைன தத்ஹபூன். இந்த ஒரு வார்த்தை போதும் சகோதரர்களே. குர்ஆன் ஆழமானது, அழுத்தமானது. குர்ஆனுடைய ஒவ்வொரு சொல்லும் அதனுடைய கருத்து ஆழத்தை எடுத்து ஆராய் ஆராய்வோமே ஆனால் காலம் முடிந்து விடும், ஆனால் குர்ஆனுடைய கருத்து முடிவடையாது. வாழ்க்கை முடிந்து விடும், ஆனால் குர்ஆனுடைய சொல் நயமும் பொருள் நயமும் முடிவடைகிற ஒன்றல்ல. அப்படிப்பட்ட குர்ஆனை அல்லாஹ் தந்திருக்கிறான். அந்த குர்ஆனுக்காக ஒரு மாநாடு எடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் உண்மையிலே பாராட்ட வேண்டியது. உண்மையிலே குர்ஆன் ஒரு விளங்க வேண்டிய ஒன்று. மிக பல தடவைகளில் நான் வருத்தத்தோடு, என் மீதே வருத்தப்பட்டு, நாமும் சொல்லுகிறோமே தவிர அந்த குர்ஆனை ஆய்ந்ததில்லையே, குர்ஆனை ஆராய்ச்சிக்கு எடுத்துக் கொண்டதில்லையே, குர்ஆனை வாழ்க்கையினுடைய ஒரு சாசனமாக நாம் எடுத்துக்கொண்டதில்லையே. என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும்? குர்ஆனுடைய அடிப்படையிலே இருக்க வேண்டும். குர்ஆன் என்னுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டுகிறது. குர்ஆனை வேதம் என்று சொல்லி, குர்ஆனை ஓதுதல் என்று சொல்லி, அதை ஓதி பார்ப்பதற்கே ஒதுக்கிவிட்ட சமுதாயமே எங்கே போய் கொண்டிருக்கிறீர்கள்? ஃபைன தத்ஹபூன். நான் என்னுடைய சொல்லை ஓதி பார்ப்பதற்கும் ஊறி பார்ப்பதற்கும் மட்டுமே ஆக்கிவிட்ட சமுதாயமே, ஃபைன தத்ஹபூன், நீங்கள் எங்கே போய் கொண்டிருக்கிறீர்கள்? இன் ஹுவ இல்லா திக்ருல் லில் ஆலமீன். இது மனித சமுதாயத்துக்கு, உலக மக்களுக்கு போதனையாக வந்தது என்று வேறொன்றுமில்லை. வேறொன்றுமில்லை என்றால் என்ன அர்த்தம்? இது பேய் ஓட்டுவதற்கு வரவில்லை, பிசாசு ஓட்டுவதற்கு வரவில்லை, இது வெறும் பரக்கத்துக்காக வென்ற பரக்கத்து இருக்கிறது, யார் இல்லை என்று சொன்னது? பிரியாணியிலே வாசம் இருக்கிறது, யார் இல்லை என்று சொன்னது? ஆனால் பிரியாணியை வாசனைக்காக சமத்த சமைத்தவர்கள் உலகத்திலே யாராவது உற்பத்தியாகி இருக்கிறார்களா? சாப்பிடவில்லை. என்னவென்று கேட்டால் பிரியாணியில நல்ல வாசனை வருதுங்கல்ல, அது போதும். சகோதரர்களே, பிரியாணியினுடைய வாசனைக்காக சமைத்தவர்களை பார்க்க முடியாது அல்லவா? அதே போல இந்த குர்ஆனை அதனுடைய வெறும் அதாவது சில உலகாதாயங்கள் தேடிக்கொள்வதற்காக யாராவது அதை வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் நான் பச்சையாக சொல்ல விரும்புவேன், அது நம்முடைய குர்ஆனுக்கு செய்கிற துரோகம் சகோதரர்களே.
சாதாரண விஷயம் அல்ல அது. இன்ஹுவ இல்லா திக்ருல் லில் ஆலமீன். இது உலக மக்களுக்கு திக்ராக வந்திருக்கிறது, படிப்பனையாக வந்திருக்கிறது, போதனையாக வந்திருக்கிறது, வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக வந்திருக்கிறது, வாழ்க்கையை எப்படி நடத்த வேண்டும் என்று சொல்லுவதற்காக வந்திருக்கிறது. பிறந்தால் எப்படி, இருந்தால் எப்படி, இறந்தால் எப்படி, வாழ்ந்தால் எப்படி, வாழ்க்கை முடிந்தால் எப்படி, ஆண் எப்படி, பெண் எப்படி, பெரியவர்கள் எப்படி, சிறியவர்கள் எப்படி, வியாபாரம் எப்படி, உத்தியோகம் எப்படி, உழைப்பு எப்படி, உழைப்பது எப்படி, நிற்பது எப்படி, படுப்பது எப்படி, அத்தனைக்கு வழிகாட்டியாக குர்ஆன் வந்திருக்கிறது. இன்ஹுவ இல்லா திக்ருல் லில் ஆலமீன். இந்த உலகத்திலே வாழுகிற மனிதர்கள் அத்தனை பேருக்கும், அவர்கள் அமெரிக்காவினுடைய உச்சஸ்தானத்திலே இருந்தாலும் சரி, அல்லது இந்தியாவினுடைய அடிமட்ட தொண்டர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் அமெரிக்காவினுடைய அதிபதிகளாக இருந்தாலும் சரி, அல்லது இந்தியாவினுடைய ஆகச் சிறுவராக இருந்தாலும் சரி, அத்தனை பேருக்கும் வழிகாட்டியாக வந்திருப்பது இந்த குர்ஆன். ஆனால் குர்ஆனை நாம் மறந்திருக்கிற இந்த காலகட்டத்திலே இந்த சமுதாயத்துக்கு குர்ஆனுடைய போதனைகளை எடுத்து ஓதுவதற்காக வேண்டி அதை எழுத்தாக ஓதி, கிராத்தின் மூலமாக ஓதி, அதன் மூலமும் கவர்ந்து அதனுடைய அர்த்தங்களை சொல்லக்கூடிய சந்தர்ப்பங்களை தந்து இந்த குர்ஆன் மஜ்லிஸ் இதை சார்ந்தவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்றால் உண்மையிலே அது பாராட்ட வேண்டிய விஷயம். வாழ்க்கைக்கு வழிகாட்டுகிறது. இஸ்லாம் என்ன சொல்லுகிறது, குர்ஆன் என்ன சொல்லுகிறது? இந்த குர்ஆன் உங்களுக்கு ஒரு வழியை காட்டுகிறது. அந்த வழிக்கு சேர்த்து அல்லாஹ் என்ன பெயர் வைத்தான் தெரியுமா சகோதரர்களே? வாழ்க்கையில நாம் செய்ய வேண்டிய ஃபர்தான துஆ ஒன்றே ஒன்றுதான். ஒரு துஆ செய்வது ஃபர்து. மற்ற துஆவெல்லாம் நாம் விரும்பினால் செய்யலாம், செய்வது நல்லது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தார்கள், செய்ய வேண்டும். என்னென்ன துஆ செய்தார்கள் தெரியுமா? ஒரு தடவை யாராவது ஒரு தலைப்பு இப்படி கொடுத்து ஒரு ரெண்டு மணி நேரம் பேச சொல்ல வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த துஆக்கள் எப்படி? ஞாபகம் வந்ததனால சொல்லுகிறேன். அல்லாஹும்ம லா துஸல்லித் அலைனா மல்லா யகாஃபுக வலா யர்ஹம்னா. இது ஒரு துஆ. ரசூலுல்லாஹ் துஆ செய்தார்கள், எக்கச்சக்கமான துஆக்கள். அதிலே யார் கேட்டார்களோ, கேட்டது யாருக்கு ஞாபகம் இருந்ததோ அதுதான் ஹதீஸிலே கிடைக்கிறது. ரசூலுல்லாஹ் செய்த துஆவை காதிலே கேட்காமலே கூட எத்தனையோ துஆக்கள் செய்திருப்பார்கள். அதிலே நிறைய துஆக்களிலே ஒரு துஆ, அல்லாஹும்ம லா துஸல்லித் அலைனா மல்லா யகாஃபுக வலா யர்ஹம்னா. யா அல்லாஹ், எங்களின் மீது சாட்டி விடாதே. யாரை சாட்டி விடாதே? மல்லா யகாஃபுக, உன்னை பயப்படாதவர்களை, வலா யர்ஹம்னா, எங்களின் மீது இரக்கம் காட்டாதவர்களை எங்களுக்கு அதிகாரிகளாக ஆக்காதே. இந்த துஆவிலிருந்து இது புரிகிறது அல்லவா? என்ன புரிகிறது? அதிகாரியாக வருகிறவருக்கு முதலில் இருக்க வேண்டிய அம்சம் அல்லாஹ்வினுடைய அச்சம். இரண்டாவது இருக்க வேண்டிய அம்சம் யாரின் மீது அதிகாரம் செய்கிறாரோ அவரின் மீது இரக்கம். ஒரு பக்கம் அல்லாஹ்வுடைய அச்சம் இருக்க வேண்டும் அவருக்கு. அல்லாஹ்வுடைய அச்சம் இல்லாமல் யார் வேண்டுமானாலும் எப்படியும் நடந்து கொள்ளட்டும் என்று விட்டுவிடவும் கூடாது. அதே நேரத்தில் அல்லாஹ்வுடைய அச்சத்தின் காரணத்தினாலே மனிதர்களை போய் நெருக்கவும் கூடாது. ஒரு பக்கம் மல்லா யகாஃபுக்க, உன்னை பயக்காதவர்களாக இருக்கக்கூடாது. வலா யர்ஹமுனா, எங்களின் மீது இரக்கம் காட்டாதவர்களாக இருக்கக்கூடாது. ஆக அதிகாரியாக யார் வந்தாலும் சரி, அவர் ஊருக்கு அதிகாரியாக வந்தாலும் சரி, அவர் விஏஓவாக இருந்தாலும் சரி, அல்லது இந்த உலகத்துக்கே அதிபதியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவருக்கு இருக்க வேண்டிய முதல் தகுதி அல்லாஹ்வுடைய அச்சம்.
அல்லாஹ்வுடைய அச்சம். இரண்டாவது தகுதி, மனிதர்கள் மீது யார் மீது அதிகாரம் செய்கிறாரோ அவர்கள் மீது இரக்கம். இந்த இரண்டு தகுதியும் அவருக்கு இருந்தால் உலகத்துடைய நிர்வாகத்தை அவர் சரியாக நடத்த முடியும். இந்த அல்லாஹ்வுடைய அச்சம் என்று சொல்லுகிற வேளையிலே ஒன்றை கவனிக்க வேண்டும் சகோதரர்களே. ரஸுல் ஹிக்மத்தி மகாஃபத்துல்லாஹ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹிக்மத்திலேயே, ஹிக்மத்னு சொன்னா நுண்ணறிவு, மகா பெரும் மேதாவிலாசம், அறிவு, ஞானம், பொக்கிஷம், அறிவு பொக்கிஷம், அறிவு சுரங்கம் என்றெல்லாம் சொல்லுவதற்கு தகுதி படைத்த முதல் காரியம் எது என்று சொன்னால் ரஸுல் ஹிக்மத்தி, ஹிக்மத்தினுடைய தலை மகாஃபத்துல்லாஹ், அல்லாஹ்வை அஞ்சுவதுதான். அவர் அல்லாஹ்வை அஞ்சுகிறார் என்றால் மற்ற ஹிக்மத்தெல்லாம் தானாக வரும். எப்படி நிர்வாகம் செய்ய வேண்டும், எப்படி பேச வேண்டும், எப்படி அதிகாரிகளை நடத்த வேண்டும், எப்படி கீழுள்ளவர்களை நடத்த வேண்டும், எப்படி மேலுள்ளவர்களுக்கு பணிய வேண்டும், எந்த காரியத்தை எப்படி செய்ய வேண்டும் என்று இந்த உலகம் தத்தளித்துக் கொண்டிருக்கிறதே, முதல் காரணம் இதுதான், அல்லாஹ்வுடைய அச்சமில்லை, அல்லாஹ்வுடைய நம்பிக்கையும் இல்லை. எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆக்கள் ஆழமானவை, அர்த்தமுள்ளவை, மிகவும் பொருத்தமானவை. அந்த வகையிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வழிகாட்டினார்கள், குர்ஆனின் மூலமாக வழிகாட்டினார்கள். குர்ஆன் நமக்கு ஒரு துஆவை நம் மீது கடமையாக்கி இருக்கிறது. என்ன ஒரு துஆ? இஹ்தினஸ் ஸிராத்தல் முஸ்தகீம். ஒவ்வொரு தொழுகையினுடைய ரக்காத்திலும் ஓத வேண்டும். ஒன்று நாமே ஓதுகிறோம், அல்லது இமாம் ஓதுகிறார். இமாம் ஓதுவதும் நாம் ஓதுவது போலதான், நமக்கு நமக்கு சேர்த்துத்தான் இமாம் ஓதுகிறார். மன் கான லஹு இமாமுன் ஃபக்ராஅத்துல் இமாமி கிராஅத்துல் லஹு. யாருக்கு இமாம் இருக்கிறாரோ இமாமுடைய கிராத் பின்னால் உள்ளவருக்கும் கிராத் தான். இமாம் ஓதுவது நமக்கும் சேர்த்துத்தான். எனவேதான் நாம் ஆமீன் சொல்லுகிறோம். ஆக ஒவ்வொரு ரக்காத்திலையும் நாம் நேரடியாகவோ அல்லது இமாமின் மூலமாகவோ சூரே ஃபாத்திஹா ஓதியே ஆக வேண்டும். சூரே ஃபாத்திஹா இல்லாமல் தொழுகை இல்லை. சூரே ஃபாத்திஹாவுடைய கடைசி இதுதான் இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம், எங்களுக்கு சிராத்தே முஸ்தகீம் காட்டுவாயாக. தீனுக்கு அல்லாஹ் சேர்த்து மொத்தமாக வைத்த ஒரு பெயர் சிராத்தே முஸ்தகீம், நேரான பாதை. நேரான பாதை எதற்கு நேரான பாதை? எல்லோருக்கும் நேரான பாதை. இதை இன்னொரு இடத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், இந்த இந்த தீன் ஆகிறது, இந்த குர்ஆன் ஆகிறது, யஹ்தி லில்லதி ஹிய அக்வம், அக்வமான பாதை. அக்வம் என்று சொன்னால் நடுநிலையான பாதை. ஒரே ஒரு ஒரு புறம் அது கூடுதலாகி விடவோ அல்லது ஒரு புறம் அது குறைவாகி விடவோ கூடாது. நடுநிலையாக போய்க்கொண்டே இருக்க வேண்டும். சென்ட்ரலிலே போய்க்கொண்டே இருக்க வேண்டும். மத்திய பாகத்திலே போய்க்கொண்டே இருக்க வேண்டும். ஓரத்துக்கு போகக்கூடாது. ஓரத்துக்கு போனால் அது விழுந்து விடுகிற வாய்ப்பு இருக்கிறது. எனவேதான் சிராத் இது பாதை, முஸ்தகீம் நடுநிலையான பாதை, அக்குவமான பாதை. அந்த பாதை யாருடைய பாதை? அன்னம் தாலைஹிம் மினன் நபிய்யீன வஸ்ஸித்தீகீன வஷ்ஷுஹதாஇ வஸ்ஸாலிஹீன். நபிமார்களுடைய பாதை, சித்தீக்கனுடைய பாதை, ஷுஹதாக்களுடைய பாதை, சாலிஹீன்களுடைய பாதை. எனவே இஸ்லாம் என்பது மனிதன் வாழ வேண்டிய பாதை. சகோதரர்களே, இஸ்லாம் என்பது ஒரு சடங்கல்ல. ஏதோ மஸ்ஜிதுக்கு போய்விட்டு வந்து விட்டோம், நம்முடைய வேலை முடிந்து விட்டது, மஸ்ஜிதுக்கு வெளியே வந்த பிறகு என்னுடைய வேலை முடிந்து விட்டது என்று ஒருவர் நினைப்பாரேயானால் அவருக்கும் இஸ்லாமுக்கும் சம்பந்தம் இல்லை. சகோதரர்களே, ரமலானுக்கு பிறகு என்னுடைய காரியம் முடிந்து விட்டது என்று நினைப்பாரேயானால் அவருக்கும் இஸ்லாமுக்கும் சம்பந்தம் இல்லை என்று நான் சொல்லவில்லை, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி இருக்கிறார்கள். ஒரு இடத்திலே சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா ரிவாயத் செய்கிறார்கள், மல்லம் தஸ்ததுஹு ஸலாத் மல்லம் தன்ஹு ஸலாத்து அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். யாருடைய தொழுகை கெட்ட காரியத்தை விட்டு அவரை தடுக்கவில்லையோ, யாருடைய தொழுகை கெட்ட காரியத்தை விட்டு அவரை தடுக்கவில்லையோ, லம் யஸ்தத் மினல்லாஹி இல்லா புஅதா, அவர் மார்க்கத்தை விட்டு இன்னும் தீனை விட்டு அல்லாஹ்வை விட்டு தூரமாகிக் கொண்டே போவார். சகோதரர்களே, தாய்மார்களே, கவனியுங்கள். நாம் தொழுகிறோம், ஆனால் நம்முடைய தொழுகை நம்முடைய கெட்ட காரியங்களை விட்டு தடுக்கவில்லை. அவர் வீட்டுக்கு போன பிறகு தான் என்ன பழக்கப்படி என்ன பாவங்கள் செய்கிறாரோ அந்த பாவங்கள் செய்து கொண்டே இருக்கிறார். ஒரு தாய் வீட்டிலே தொழுகிறார், ஆனால் வீட்டிலே பாவமான காரியங்கள் செய்வதை அனுமதிக்கிறார். பார்க்கக்கூடாதவை பார்க்கதை அனுமதிக்கிறார், கேட்கக்கூடாததை கேட்பதை அனுமதிக்கிறார். வீட்டிலே குழந்தைகள் தொழுகாமல் இருப்பதை அனுமதிக்கிறார், வீட்டிலே கணவர் தொழுகாமல் இருப்பதை அனுமதிக்கிறார், வீட்டிலே சகோதர சகோதரிகள் தொழுகாமல் இருக்கிறார்கள், அல்லாஹுவை அஞ்சாமல் இருக்கிறார்கள், அவர் மௌனமாயிருக்கிறார் என்றால் நான் சொல்லவில்லை தாய்மார்களே, அல்லாஹ் சொல்லுகிறார், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுகிறார்கள், அவருடைய தொழுகை அவரை அல்லாஹுவை விட்டு தூரமாக்கும் என்று சொன்னார். லம் யஸ்தத் மினல்லாஹி இல்லா புஅதா. எனவே இஸ்லாம் என்பது தொழுகையோடு முடிந்து போகிற ஒரு சடங்கல்ல. தொழுகையே சடங்கல்ல, ஆனால் தொழுகையோடு முடிந்து போகிற சடங்கல்ல, ரமலானோடு முடிந்து போகிற காரியம் அல்ல, நோன்போடு முடிந்து போகிற காரியம் அல்ல. ஜக்காத்து கொடுத்து விட்டேன் என்னுடைய வேலை முடிந்து விட்டது, ஹஜ் செய்து விட்டேன் என்னுடைய வேலை முடிந்து விட்டது. இல்லை சகோதரர்களே, இஸ்லாம் என்பது இருபத்தி நான்கு மணி நேரம் நம்மோடு சேர்ந்து இணைந்து நம்மை வாழ வைக்கிற ஒரு வழிகாட்டி. குர்ஆன் என்பது நம்மோடு சேர்ந்து இருபத்தி நாலு மணி நேரம் நம்மை வாழ வைக்கிற ஒரு வழிகாட்டி. எங்க வாழ வைக்கும்? சாதாரண முதல் இஸ்லாம் தொடுகிறது எதை தொடுகிறது தெரியுமா சகோதரர்களே? மனதை தொடுகிறது. இன்றைய இஸ்லாம், அதிலும் இளைய தலைமுறையை இஸ்லாம் தொடவில்லை என்றால் மனதை மட்டும் தொடவில்லை. இஸ்லாம் தொடவில்லை என்றால் மனதை மட்டும் தொடவில்லை, மற்ற உறுப்புகளை தொடுகிறதோ என்னவோ, ஆனால் மனதை தொடுவதில்லை. இஸ்லாம் தொட விரும்புகிறது, முதலிலே மனதை தொட விரும்புகிறது. சரித்திரத்தை புரட்டுங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த காலத்துக்கு வாருங்கள். இன்று பார்க்க கூடாது, அன்றைய காலத்துக்கு வர வேண்டும். அவர்கள் பிறந்த நாடு, அவர்கள் பிறந்த தேசம், அவர்கள் பிறந்த சூழ்நிலை, உலகத்திலேயே ஆகப்பெரிய அக்கிரமங்கள் நடந்து கொண்டிருந்த, அனாச்சாரங்கள் நடந்து கொண்டிருந்த சூழ்நிலை மக்காவுடைய சூழ்நிலை. சொல்லித் தெரிய வேண்டியதில்லை. பெற்றெடுத்த குழந்தைகளை, தங்களுடைய பெண்களை, பெண் குழந்தைகளை உயிரோடு புதைக்கிறார்கள் என்றால் எப்படிப்பட்ட கல்வனமாக இருந்திருக்க வேண்டும். பஞ்சமா பாதகங்கள் என்று சொல்லக்கூடிய அத்தனை காரியம் இருந்த காலத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தார்கள். ஆனால் பிறந்து அவர்களுக்கு வியாபாரத்தை பற்றியோ மற்றதை பற்றியோ எப்படி வியாபாரம் செய்ய வேண்டும் எல்லாம் சொல்லி இருக்கிறார்கள். ஆனால் அத்தனையும் நீங்கள் ஆராய்ச்சி செய்வீர்களே, ஆனால் மனிதர்கள் நல்லவர்களாக ஆக வேண்டும் என்ற முயற்சி தான் அவர்களுடைய முழு வாழ்க்கையினுடைய முயற்சி.
மனிதர்களை தொட்டார்கள், மனிதர்களுடைய இதயங்களை தொட்டார்கள். முதலிலே சொன்னார்கள், லா இலாஹ, எந்த சக்தியும் எதையும் செய்வதில்லை, செய்வதானால் அல்லாஹ் செய்கிறான். முதல் அனாச்சாரம் இதுதான், அல்லாஹ்வை விட்டுவிட்டு வேறொன்றை நம்புவது. சகோதரர்களே, இரண்டு விஷயங்கள் இருக்கிறது. ஒன்று, ரப்பாக அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்வது, அதுவும் கட்டாயம். அத்தௌஹீத் ஃபிர் ருபூபிய்யத், நம்முடைய ரப் அல்லாஹ், இது ஒன்றும் கட்டாயம். இன்னொன்றும் கட்டாயம், அத்தௌஹீத் ஃபில் இபாதத், நாம் என்ன காரியங்கள் செய்கிறோமோ அது இபாதத்தும் இபாதத்தோடு சேர்ந்த மற்ற காரியங்களும். ரப் எப்படி சொல்லுகிறானோ அப்படித்தான் செய்ய வேண்டும். அதற்கு மாறாக செய்தால் இபாதத்திலே ஷிர்க் செய்தவர்களாக ஆகுவோம். அல்லாஹ்வை நாம் இரண்டு இரண்டு என்று சொல்லவில்லை, ஆனால் இபாதத்திலே ஷிர்க் செய்கிறோம். இபாதத்தும் ரப்புக்குத்தான், நம்முடைய மாமலாத்தும் ரப்புக்குத்தான், நம்முடைய கொடுக்கல் வாங்கலும் ரப்பு சொன்னபடிதான், நம்முடைய வியாபாரம் ரப்பு சொன்னபடிதான், நம்முடைய உடை நடை பாவனையும் ரப்பு சொன்னபடிதான், ஆண்களும் ரப்பு சொன்னபடிதான், பெண்களும் ரப்பு சொன்னபடிதான். ரப்பு எப்படி சொல்லுகிறானோ அப்படி நடப்பதற்கு பெயர் இஸ்லாம். ஒரு புறம் தௌஹீத் ஃபில் ருபூபிய்யத் இருக்க வேண்டும், இன்னொரு புறம் தௌஹீத் ஃபில் இபாதத் இருக்க வேண்டும். ஞாபகம் வையுங்கள் சகோதரர்களே, இன்றைக்கு தௌஹீத் ஃபில் ருபூபிய்யத்தை ஓரளவு நாம் யூகிக்கிறோம், ஆனால் தௌஹீத் ஃபில் இபாதத்தை பற்றி நாம் கவனிப்பதில்லை. நம்முடைய வியாபாரத்தை கூட நமக்கு ரப்பாக நாம் நினைத்து விடுகிறோம், நம்முடைய செல்வத்தை நமக்கு ரப்பாக நாம் நினைத்து விடுகிறோம். இந்த செல்வம் தான் என்னை ஆக்குகிறது, இந்த செல்வம் தான் என்னை அழிக்குகிறது. சகோதரர்களே, செல்வம் ஆக்குவதும் இல்லை, அழிப்பதும் இல்லை. சொல்ல போனால் செல்வம் தானே ஆகுவதும் இல்லை, அழிப்பதும் இல்லை. ஒரு ஒரு தடவை ஒரு ஹதீஸிலே இருப்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக ஒரு கிதாபிலே பார்த்தேன். அல்லாஹ் கேட்கிற கேட்கிறானாம், நான் மடையர்களுக்கும் ரிஸ்க் தந்திருக்கிறேன், எதற்கென்று தெரியுமா? எத்தனையோ பேர் உலகத்திலே அவர்கள் பள்ளிக்கூட பக்கம் கூட போயிருக்க மாட்டார்கள், பட்டங்கள் வாங்கி இருக்க மாட்டார்கள். பள்ளிக்கூடம் போனால் தானே வாங்குவதற்கு, பறக்க விடுகிற பட்டம் வேண்டுமானால் பார்த்திருப்பார்கள், ஆனால் பட்டமாக எதையும் பெற்றிருக்க மாட்டார்கள். அவர்கள் இன்னும் சொல்ல போனால் எத்தனையோ பல பெருந்தனக்காரர்களை நான் பார்த்திருக்கிறேன், கையெழுத்து போட தெரியாது, கையெழுத்து போட தெரியாது. சில பேர் இப்படி இருக்கிறார்கள், அவர்களுக்கு வேலையே கையெழுத்து போடுவதுதான், ஆனால் சம்பாதிப்பது குறைவு. போட்ட கையெழுத்துக்கு ஒரு கையெழுத்துக்கு பத்து ரூபா வச்சிருந்தா கூட எவ்வளவு மாசம் வந்திருக்கும். ஆனா கையெழுத்தா போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, ஆனால் சம்பாதித்தது குறைவு. இவருக்கு கையெழுத்து போட தெரியாது, ஆனால் இவரிடத்திலே ஏராளமான பேர் கையெழுத்து போடுகிறவர் வைத்திருக்கிறார், ஏராளமான பட்டதாரிகள் அவருக்கு கீழே வேலை செய்கிறார். இவர் பட்டத்தை பார்த்தவரே இல்லை, எப்படி ரிஸ்க் கிடைத்தது? இவர் என்ன அவ்வளவு அறிவாளியா? அல்லாஹ் கேட்கிறானாம், நான் அஹ்மக்குகளுக்கு ஏன் ரிஸ்க் தருகிறேன்?